அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் வல்லக்கோட்டை அருள்மிகு முருகப்பெருமான் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லக்கோட்டை அருள்மிகு முருகன் கோயில் காஞ்சிபுரத்தில் இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கிழக்கு தாம்பரத்தில் இருந்து முடிச்சூர் ஒரகடம் வழியாக இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த வல்லக்கோட்டை திருத்தலம் இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த வல்லக்கோட்டை திருத்தலத்துல, அதாவது பழமை வாய்ந்த இந்த ஆலயத்துல முருகப்பெருமானை மனதார வேண்டி வரக்கூடிய பக்தர்களுக்கு தீய வினைகளை அகற்றி நல்ல வினைகளை வழங்கக்கூடிய அபயகரத்தோட நின்ற கோலத்துல முருகப்பெருமான் இங்க அருள் பாலித்து வர்றாரு. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நடை திறக்கக்கூடிய நேரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வல்லக்கோட்டை அருள்மிகு முருகன் கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். ஞாயிறு மற்றும் கிருத்திகை தினங்கள்ல காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் தொடர்ந்து கோயில் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.